ஆண்டவருக்குள் வந்து ஞானஸ்நானம் பெற்றவர்கள். அவர்கள் வந்து விட்டபடினால நாற்பதாயிரம் பேருக்கு நடத்தும்படியாக நேரிட்டது. அதில் ஆரா என்கிற ஒரு பட்டணத்துக்கு நாங்கள் போன போது அங்கே ஒரு சகோதரி, she is an assistant headmistress in the government high school. Government high ஸ்கூல்ல அசிஸ்டன்ட் ஹெட்மிஸ்ட்ரஸ் ஆயிருக்கிற ஒரு ஒரு சகோதரிக்கு சில நிமிடங்கள் கொடுத்தார்கள். அவள் எழுந்து சொன்னாள், ஆண்டவர் அறியாத, கிறிஸ்துவ அறியாத இருந்த என்னுடைய கணவன், நான் என்னுடைய கணவன் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வெண் குஷ்டத்தினால் நிறைந்திருந்தான். என்றைக்கு ஒரு நாள் இயேசுவை ஜெம்ஸனுடைய மிஷினரிகள் வந்து சொன்னார்கள், ஏற்றுக்கொண்டேன், ஆண்டவரை விசுவாசித்தேன், வார்த்தைகளை வாசித்தேன். அந்த மகத்துவமுள்ள ஆண்டவர் ஏன் இன்றைக்கு செய்யக்கூடாது என்று சொல்லி என் புருஷனை கூப்பிட்டேன். அவன் விசுவாசிக்கவில்லைதான். ஒன்று சொன்னேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. வசனத்தை காண்பித்தேன். அவனுக்குள்ளே கொஞ்சம் வந்தது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை வெண் குஷ்டம். வெளியே போவதற்கு வெட்கப்படுவார். மார்க்கெட்டிலே போகும்போது மற்றவர்கள் விலகி போவார்கள். குடும்பத்தார் யாரும் இவர்கள் வீட்டுக்கு வரமாட்டார்கள். இவளுக்கு நல்ல பெயர் சமுதாயத்தில், ஏனென்றால் assistant headmistress of government high school. நடந்ததை சொல்லுகிறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். அவள் என்ன செய்தாளாம்? நீ விசுவாசித்தாலும் சரி, விசுவாசிக்காலும் நான் விசுவாசிக்கிறேன்னு கையில க- த- தலையில கை வச்சு ஜெபம் பண்ணோன்னு மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லார போல ஒரு தோலை தேவன் கட்டளையிட்டது. அவரை எழுப்பி விட்டு சொன்னாலே பார்க்க வேண்டும். He made him to stand in the crowd. ஐயா, இன்றைக்கும் என் ஆண்டவர் வல்லமையுடையவர், இன்றைக்கும் பெரிய காரியங்களை செய்வதற்கு போதுமான பலன் உள்ளவர். But listen to me very carefully. Today's Christendom has been diluted. It has been dropped to the level we just look for miracles and some great signs and wonders. But the original idea, ஆண்டவருடைய தேவனுடைய இதயத்தில் இருந்தது அவருடைய பிள்ளைகளை குறித்து என்ன? அவர்களோடு கூட நான் உலாவ வேண்டும், அவர்களோடு கூட நான் சஞ்சரிக்க வேண்டும், அவர்களோடு கூட நான் என்னுடைய காரியத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும், என்னுடைய குடும்பத்தினராக அவர்களை பார்த்து அவர்கள் மத்தியிலே உலாவி வர வேண்டும் என்றுதானே ஆதாம் ஏவாளையும் அத்தனை தேவதூத கூட்டங்கள் இருந்தபோதும் உருவாக்கினார். இதை அழகாக சாராள ஒரு ஒரு பாட்டு பாடினார்கள். என்ன? இதோ மனிதர்கள் மத்தியில், அதை செபிசிலி பிரதர் பின்னதாக கொஞ்சம் மாற்றி பாடினார். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட.